ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ group two group two A எக்ஸாமுக்கான notification வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ குரூப் டூ எக்ஸாம் நடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு eighty to eighty four days வந்து இருக்குது, ஓகேவா? ஸோ அதுக்குள்ளே வந்து நம்ம syllabus இல் உள்ள டாப்பிக்கெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா எக்ஸாமில் சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் எல்லாமே தெளிவாக உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து syllabus இல் எல்லா டாப்பிக்குமே நம்ம சேனலில் ஓரளவுக்கு வீடியோ போட்டிருக்கோம். அண்டு நிறைய பேர் கேட்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த group two, group two and group one எக்ஸாமுக்கான இந்த unit eight and nine group ஃபோருக்கு சேர்த்து தான் யூனிட் எயிட் அண்ட் நைனில் உள்ள டாப்பிக்கு வீடியோ வந்து நம்ம அதாவது syllabus இல் உள்ள ஆர்டரில் நம்ம கொடுக்கல. ஸோ அதனால நான் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறேன்னா, இந்த group two A exam group group two A எக்ஸாமுக்கான unit eight and நைனை மட்டும் நம்ம சேனல் மூலியமாக கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எப்பயும் போல் நம்ம ஸ்டைலில் யூனிட் எயிட்டில் syllabus இல் என்ன இருக்கும், ஏற்கனவே வந்து குரூப் டூ syllabus வந்து பார்த்துருப்பீங்க. அதில் இருக்கக்கூடிய டாபிக் வைஸ் வந்து நம்ம நோட்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோவில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தமிழ்நாட்டோட வரலாறு, மரபு, பண்பாடு, சமூக அரசியல் இயக்கங்கள் தான். ஸோ எல்லாமே தமிழ்நாடு ரிலேட்டடாக தான் நம்ம படிக்க போகிறோம். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நாலு டாபிக் இருக்குது. இந்த நாலு டாப்பிக்கில் திருக்குறள் ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இந்த திருக்குறளில் மதச்சார்பற்ற தனித்தன்மையுள்ள இலக்கியம், அன்றாட வாழ்வியலோடு தொடர்பு தன்மை, மானுடத்தின் மீதான திருக்குறளின் தாக்கம், திருக்குறளுக்கு மாறாத விழுமியங்களும் சமத்துவம், மனிதநேயம் முதலானவை, சமூக அரசியல் பொருளாதார நிகழ்வு, திருக்குறளின் தத்துவ கோட்பாடுன்னு சொல்லி இந்த ஏழு டாபிக்குமே, சாரி ஆறு டாபிக், ஓகேவா? இந்த ஆறு டாபிக்குமே நீங்கள் மெயின்ஸுக்கு எக்ஸாமுக்கு நீங்கள் எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி சப் டாபிக்கோட நம்ம வந்து கொடுத்துருக்கோம், ஓகேவா? ஆல்ரெடி இந்த திருக்குறளை ஓரளவுக்கு நம்ம முடிச்சாச்சு அப்படின்னே சொல்லலாம். யூனிட் எயிட்டை பொறுத்தளவுக்கு அதுக்கான பிளேலிஸ்ட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க, ஓகேவா? நான் நோட்ஸ் மாதிரியே கொடுத்துருக்கேன். அண்ட் மற்ற டாபிக், அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேர்டு ஃபோர்த்து இந்த நாலு டாப்பிக்கும் நம்ம சேனலில் கவர் பண்ணலாம். அதில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா தமிழ் சமுதாய வரலாறு. இந்த தமிழ் சமுதாய வரலாறு மற்றும் அதற்கான தொல்லியல் கண்டுபிடிப்புகளை நிறைய இருக்கு. ஏன்னா தமிழ் சமுதாய வரலாறு வந்து வரலாற்றுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, சங்க காலத்துல எப்படி இருந்துச்சு, அப்புறம் பின்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம மூணு வகையா பார்க்கணும், ஓகேவா? அதுக்கப்புறம் சங்க காலம் பார்க்கணும். சங்க காலம் பார்த்துட்டு அதுல இருந்து இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு, தமிழ் இலக்கியங்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற எல்லாமே பார்க்கணும், ஓகேவா? ஸோ இது எல்லாமே நிறைய பெரிய டாபிக். இதில் நீ இதில் நம்ம படிக்கணும்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் படிக்கணும், ப்ளஸ் டிகிரி ஸ்டாண்டர்ட்லையும் படிக்கணும். ஏன்னா இது group two group two A exam அப்படிங்கிறதுனால டிகிரி ஸ்டாண்டர்ட்னால நம்ம அந்த நோட்ஸ் எல்லாம் ரெஃபர் பண்ணி தான் நம்ம இந்த இந்த யூனிட் எயிட் அண்ட் நைனுக்கு நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி. ஏன்னா யூனிட் எயிட் அண்ட் நைன் நீங்கள் ப்ரிலிம்ஸுக்கும் படிச்சு படிக்கிறத விட மெயின்ஸுக்கும் சேர்த்து நீங்கள் எப்பயே படிச்சிருங்க அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஸோ அந்த மாதிரி நோட்ஸ் நோட்ஸாக பாயிண்ட் பாயிண்ட்டாக நம்ம வந்து படிச்சுக்கணும். ஏன்னா அவ்வளோ வாஸ்ட் syllabus அப்படின்னு சொல்லலாம். இதில் நிறைய படிக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த வீடியோலேருந்து ஃபர்ஸ்ட் தமிழ் சமுதாய வரலாறுல வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துல எப்படி தமிழ் சமுதாயம் இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கலாம், எல்லாத்தையும் மொத்தமா பார்த்துட்டோம்னாலும் முடியாது. அண்ட் இதுல நான் என்ன சொல்லியிருக்கேன்னா மெயினான பாயிண்ட்ஸ் மட்டும்தான் நம்ம இந்த வீடியோல கொடுக்க போறோம். ஓகேவா? ஃபுல்லா வாஸ்டா வள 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 வளன்னு கொடுத்தாலும் படிக்க முடியாது. ஓகேவா? நம்மளோட ஸ்டைலில் ஒன் லைனர்ஸா எது எது இம்பார்ட்டனோ அதை மட்டும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த நோட்ஸ் எல்லாமே sixth to tenth plus eleventh and twelfth இந்த புக்ஸையும் ரெஃபர் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் சில டாபிக்ஸ் வந்து நெட்ல இருந்து சர்ச் பண்ணி எடுத்து உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதெல்லாமே நம்ம இந்த வீடியோவில் வரும். அண்ட் இந்த வீடியோவோட நோட்ஸை வச்சு நீங்கள் இந்த வீடியோ வச்சு யூனிட் எயிட்டை கண்டினியூ பண்ணலாம். நீங்கள் உங்களோட சப்போர்ட் கொடுக்குறத பொறுத்து தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ எவ்வளோ ஆர்வமாக போடுறோம் அப்படிங்கிறது இருக்குது. அதனால தயவு செஞ்சு யூனிட் எயிட் அண்ட் நைனுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நம்மளோட வீடியோஸில் உள்ள நோட்ஸ் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம போயிடலாம். ஃபஸ்ட்டு என்னென்னா வரலாற்றுக்கு முற்பட்ட காலம். வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தை நாலு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பழங்கற்காலம் அப்படிங்கிறது. அதுலேயே மூணு வகை இருக்கு. பழங்கற்காலத்துல கீழ் பழங்கற்காலம், இடை பழங்கற்காலம், மேல் பழங்கற்காலம் அப்படின்னு சொல்லி மூணு வகையா பிரிக்கிறாங்க. அதோட காலம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா என்னது இருபது லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடியிலிருந்து கிமு எட்டாயிரம் வரைக்கும் இந்த பழங்கற்காலம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இடைக்கற்காலம். இடைக்கற்காலத்துக்கு இன்னொரு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா நுண்கற்காலம் அப்படின்னு சொல்றோம். இதோட ஆண்டுகள் என்னன்னு பாத்தீங்கன்னா கிமு எட்டாயிரத்துல இருந்து கிமு ஆயிரத்தி முந்நூறு வரைக்கும் இருந்திருக்கு. புதிய புதிய கற்காலம் அப்படிங்கிறது கிமு ரெண்டாயிரத்துல இருந்து கிமு ஆயிரம் வரைக்கும். இரும்பு கற்கா இரும்பு காலம், இது கடைசியில இரும்பு காலம் அல்லதுக்கு இன்னொரு பேர் வந்து பெருங்கற்காலம்னு சொல்றாங்க. இது வந்து கிமு ஆயிரத்தி முந்நூறுல இருந்து ஐநூறு வரைக்கும். இந்த ஆண்டுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு தடவை எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க அந்த ஆண்டுகளும். ஸோ அதனால அதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த நாளையும் பத்தி தான் ஒவ்வொன்றா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பழங்கற்காலம். ஸோ பழங்கற்காலம், கற்காலம் அப்படின்னாலே கற்கருவிகளை பயன்படுத்தியிருக்காங்க. அதுவும் எந்த மாதிரியான மனித இன மூதாதையர்கள் வந்து உருவாக்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோமினின் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம மனிதர்கள் வந்து ஹோமோசெப்பியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட மூதாதையர் பேர் வந்து ஹோமினின் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் கருவிகளை, கல்லால் ஆன கருவிகளை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உருவாக்கியிருக்காங்க. இதுக்கான சான்றுகள் எங்க கிடைச்சிருக்கு? ஏன்னா நம்ம மெயினா தமிழ் சமுதாய வரலாறு பார்க்கும்போது அதற்கு தொடர்பான தொல்லியல் சான்றுகளையும் சேர்த்து தான் பார்க்கணும். அப்ப தொ ஒவ்வொன்றுக்குமே தொல்லியல் சான்றுகள் எங்க கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த கருவிகள் பார்த்தீங்கன்னா அதிரம்பாக்கம், சென்னைக்கு பக்கத்துல உள்ள அதிரம்பாக்கம், குடியம், இந்த இடங்கள்ல எல்லாம் கிடைச்சிருக்கு. அடுத்து அதிரம்பாக்கம்ங்கிறது சென்னைக்கு பக்கத்துல இருக்கு. இங்க அகழ்வாய்வு நடத்திருக்காங்க. அதுல சுமார் ஒண்ணு புள்ளி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னையே மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க இந்த இடத்துல. அதிரம்பாக்கத்துல ஒண்ணு புள்ளி அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடியே.
ஸோ ஆக்சுவலாக இது லட்சம் ஆண்டுகள்னு நினைக்கிறேன். ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து அதிரம்பாக்கத்துல கிடைச்ச அகழாய்வு மூலமா அறிஞ்சிருக்காங்க. அடுத்து அதிரம்பாக்கத்துல வந்து கற்கால மக்களோட கருவிகள் வந்து கிடைச்சிருக்கு இல்லையா? ஸோ அதை உற்பத்தி செய்த உற்பத்தி கூடமாக இந்த அதிரம்பாக்கம் வந்து விளங்கியிருக்கு. ஸோ அப்போ கேட்கலாம், கற்கால மனிதர்களோட கருவி உற்பத்தியின் கூடாகம் கூடமாக விளங்கக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிரம்பாக்கம். அடுத்து கொசஸ்தலையாறு அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இந்த இடத்துல வந்து ஹோமோ எரக்டஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ எந்த இடத்துல எந்த மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு. அடுத்து இந்த கொசஸ்தலை ஆறு அப்படிங்கிறதுல பாத்தீங்கன்னா கொள்ளையாற்று படுகை தலங்கள்லாம் இங்க இருந்திருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா எதனால இந்த தலங்கள் உருவாக்கப்பட்டிருக்குன்னா பிலிஸ்டோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான பனி உறை பனி உறையக்கூடிய இந்த காலத்துல உருவானதான் இந்த கொள்ளையாற்று படுக்கை தலங்கள். அடுத்து தென்னிந்திய பழங்கற்கால கருவிகள் வந்து தென்னாப்பிரிக்காவில் கிடைத்த கருவிகளோட பெரிதும் ஒத்து போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே வந்து நம்ம என்னது தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து தென்னாப்பிரிக்க மக்களோட ஒத்து போகுதுங்கிறத நம்ம இப்பெல்லாம் படிச்சிருக்கோம். அந்த காலத்திலேயே இங்க யூஸ் பண்ணக்கூடிய கருவிகள் தென்னாப்பிரிக்கால உள்ள கருவிகளோடு ஒத்து போகுதுங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆஹ் அது எல்லாமே இந்த அகழாய்வு மூலமா தான் தெரிய தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய குகைகள், பதினாறு வகையான குகைகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த அதிரம்பாக்கம் குடியம் இந்த இடத்துலதான். ஸோ அப்ப பல பழங்கற்காலம் அப்படிங்கிற ஞாபகம் வரும்போது நமக்கு என்ன அகழாய்வு ஞாபகம் வரும்னா மெயினா குடியம் அண்ட் அதிரம்பாக்கம் தான் ஞாபகம் வரணும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆஹ் பல்லாவரத்துல பழங்கற்கால கருவிகளை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராபர்ட் ப்ரூஸ் ஃபூட் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணுல கண்டுபிடிச்சிருக்காரு. ஆஹ் அப் அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா சென்னை வந்து கற்கருவிகளோட தொழிலகமா இருந்திருக்கு அந்த காலத்துல அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து இந்த ராபர்ட் ப்ரூஸ் ஃபூட் அப்படிங்கிறவர் வந்து இந்திய பழங்கற்கால வரலாற்றின் பழங்கால வரலாற்றோட தந்தை என்று அழைக்கப்படுற, ஏன்னா அவர் நிறைய கண்டுபிடிச்சதுனால. ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம், கேட்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா பழங்கற்கால மக்கள் வந்து என்ன மாதிரியான பொருட்கள் அவங்களுக்கு தெரியாதுன்னா நமக்கு தெரியும், இரும்பு மண்பாண்டங்கள் இதெல்லாம் வந்து பழங்கற்கால மக்களுக்கு தெரியாது. இரும்பு பத்தியோ மட்பாண்டங்கள் பத்தியோ தெரியாது. அதுக்கப்புறம் வந்த மக்கள் தான் அதை பத்தி தெரிஞ்சிருக்காங்க. அடுத்து இந்த கீழ் பழங்கற்கால மூணு சொன்னோம் இல்லையா, கீழ் இடை மேல். அதுல கீழ் பழங்கற்கால கருவிகள் என்னென்னு பாத்தீங்கன்னா கைக்கோடாரி, பிளக்கும் கருவிகள்லாம் வந்து அந்த கீழ் பழங்கற்கால கருவிகளாக பயன்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் எங்க கிடைச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா அதே பல்லாவரம், குடியம், அதிரம்பாக்கம், அது மட்டும் இல்லாம வடமதுரை, எருமை வெட்டிப்பாளையம், பரிக்குளம் இந்த இடங்கள் எல்லாம் கிடைச்சிருக்கு. இந்த கீழ் பழங்கற்கால கருவிகள் இருக்கு இல்லையா, அது வந்து இந்த இடம் மட்டும் இல்லாம வட ஆற்காடு, தருமபுரி பகுதியிலையும் கிடைச்சிருக்கு. ஏன்னா இந்த பகுதி மக்கள்லாம் வந்து அந்த கருவிகள் செய்யறதுக்கு செய்பொருளை எதை பயன்படுத்தியிருக்காங்கன்னா பசால்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான எரிமலை பாறையை தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இதுவும் கேட்கலாம், ப கீழ்பழங்கற்கால மக்கள் வந்து என்ன மாதிரியான பொருளை வச்சு கருவிகள் செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி. என்ன வகையான பாறைனா பசால்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய எரிமலை பாறையை வச்சு கண்டுபிடி பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல இந்தியாவோட மற்ற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வரை இந்த காலம் வந்து இந்த கற்கால கருவிகள்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இந்த காலம் கீழ் பழங்கற்காலம் வந்து நடந்திருக்கணும், அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு நீடித்திருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்து இடைப்பழங்கற்காலம். இடைப்பழங்கற்காலம் அப்படிங்கிறதுனா முந்தைய காலத்தோடு ஒப்பிடும்போது, அதாவது மேல பார்த்தோம் இல்லையா கீழ் பழங்கற்காலம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ஆண்டுகள் வரைக்கும் நீடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னோம் இல்லையா. ஆனா இந்த இடைப்பற்காலம்ங்கிறது ரொம்ப கம்மியான வருஷம்தான் வந்து இருந்திருக்கு, அதான் அளவில் சிறியவை அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து என்ன மாதிரியான கருவிகள் பயன்படுத்தியிருக்காங்கன்னா ரொம்ப முக்கியம் வண்ண மணிக்கற்கள், அதாவது செமி ப்ரிசியஸ் ஸ்டோன் சொல்றோம் இல்லையா, மரகதம், இந்த மாதிரி வண்ண மணிக்கற்களை வந்து இந்த காலத்துல பயன்படுத்தியிருக்காங்க. ஓகேவா, அதன் மூலமா வந்து அந்த கருவிகள் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல வந்து தே புதுப்பட்டி, சீவரக்கோட்டை, தஞ்சாவூர், அரியலூர், நர்மதை, கிருஷ்ணா, கோதாவரி இந்த ஆற்றங்கரை பகுதிகள், அந்த பகுதிகளில் எல்லாம் வந்து இந்த கருவிகள் கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த கால இடைக்கற்காலத்துல இடைப்பழங்கற்காலத்துல பயன்படுத்தப்பட்ட கருவிகள். அது மட்டும் இல்லாம இந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நாடோடிகளா தான் வாழ்ந்திருக்காங்க, ஆற்றங்கரையிலயோ இல்ல குகையிலையோ தான் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த மூணாவது வகை வந்து மேல் பழங்கற்காலம். ஸோ இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மேல் பழங்கற்கால பயன் ப பண்பாட்டுகளுக்கான சான்று வந்து நம்ம தமிழ்நாட்டுல கிடைக்கல. ஆனா இந்த தமிழ்நாட்டுல வசிச்ச மக்கள் வந்து நிறைய நுண்கற்கருவிகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியுது. இதுக்கான சான்றுகள்ல மேல பார்த்த கீழ் பழங்கற்காலம் இடைப்பழங்கற்காலத்துக்கு சான்று இருக்கு, பட் மேல் பழங்கற்காலத்துக்கு சான்று கிடையாது, நம்ம தமிழ்நாட்டுல கிடையாது. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் பழங்கற்காலம் அப்படிங்கிறதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தாச்சு. அடுத்து நம்ம பார்க்க போறது இடைக்கற்காலம். இடைக்கற்காலத்துல பார்த்தோம் அப்படின்னா பழங்கற்காலத்திற்கும் புதிய கற்காலத்திற்கும் இடையில இந்த காலம் அமைஞ்சதுனால உருவானதுனால இதுக்கு பேர் வந்து இடைக்கற்காலம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அண்ட் இதுல கருவிகள் வந்து அளவுல சின்னதா இருந்திருக்கு, அதனாலதான் இதுக்கு நுண்கருவிகள் காலம் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. அப்ப இடைக்கற்காலத்துக்கு இன்னொரு பேர் என்னன்னா நுண்கருவிகள் காலம். ஏன் அப்படி பேர் வச்சாங்கன்னா அவங்க பயன்படுத்துற கருவிகள் அளவுல சிறுசா இருந்ததுனால நுண்கருவிகள் காலம்னு பேர் வச்சிருக்காங்க. சரி, இது எந்தெந்த பொருட்களாலாம் ஆனது இந்த கருவிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா குவார்ட்ஸ், அகேட், சாஸ்பர், சர்ட், கார்னீலியன் அப்படின்னு சொல்லக்கூடியது, கார்னட், சோப்புக்கள், இந்த வகையான பொருட்களை வச்சுதான் இந்த நுண்கருவிகளை வந்து செஞ்சிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த கருவிகள்லாம் எங்க கண்டெடுக்கப்பட்டிருக்கு, சான்றுகள் வேணும் இல்லையா? மெயினா வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில தேரி அப்படிங்கிற பகுதிகளெல்லாம் தான் இடைக்கற்கால கருவிகள் வந்து கிடைச்சிருக்கு. இந்த தேரி அப்படின்னு ஏன் அந்த இடத்துக்கு பேர் வந்துச்சு அப்படின்னா சிவப்பு மணல் குன்றுகள் இருக்கிறதுனால அதுக்கு தேரின்னு பேர் வந்துச்சு. மேபி இதெல்லாம் கேட்கலாம், ஓகேவா? சி சிவப்பு மணல் குன்றுகள் உள்ள பகுதிக்கு என்ன பேர் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்கன்னா தேரி. அடுத்து தூத்துக்குடியில மட்டும் கிடையாது, திருநெல்வேலி சாயர்புரம் அப்படிங்கிற பகுதியிலும் வந்து கா ஏறக்குறைய கிமு நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலமாக இந்த சாயர் குளத்திலையும் சாயர்புரத்திலையும் வந்து இந்த கருவிகள்லாம் கிடைக்கப்பட்டிருக்கு. அடுத்து இந்த இடைக்கற்கால கருவிகளை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யாரு கண்டறிஞ்சுன்னா மேலே பார்த்தோம் இல்லையா, அதே ராபர்ட் ப்ரூஸ் ஃபுட் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. அதனாலதான் அவர் வந்து பழங்கற்கால வரலாற்றின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அது மட்டும் இல்லாம இவர் கண்டுபிடிச்ச இந்த கருவிகளை எல்லாம் ஆராய்ந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜாயினர் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவியல் அறிஞர். இவர் வந்து அறிவியல் முறைப்படி ஆராய்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த கால மக்கள் வந்து எந்த பொருளாலான கருவிகளை பயன்படுத்திருக்காங்கன்னு ஏற்கனவே மேல பார்த்தோம், குவாட்ஸ்னால் ஆனது, அது மட்டும் ஷர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை பொருளாலான கருவிகளை பயன்படுத்தியிருக்காங்க. இவங்க மெயினா வந்து பாத்தீங்கன்னா நாடோடிகளா தான் இருந்திருக்காங்க. விலங்குகளை வேட்டையாடி சாப்பிட்டிருக்காங்க, மலை குகைகள்ல வாழ்ந்திருக்காங்க, ஆற்று சமவெளி கடலோர பகுதிகளில் எல்லாமே வாழ்ந்திருக்காங்க. ஆனா இவங்க இதுல ஒரு முக்கியமான வழக்கம் இருந்திருக்கு. அதுதான் என்னன்னா இறந்தவர்களை மண்ணுல புதைக்கும் வழக்கம். ஸோ எந்த காலத்திலேயே புதைச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இடைக்கற்காலத்திலேயே வந்து மனிதர்களை மண்ணுல புதைத்து வைக்கக்கூடிய பழக்கத்தை வந்து இவங்க தொடங்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த காலம்? இடைக்கற்காலம். அடுத்து புதிய கற்காலம் வந்துட்டோம். ஸோ புதிய கற்காலத்தை தான் வந்து வேளாண்மை அப்படிங்கிறது உருவாகுது. அதாவது இந்த வேளாண்மை செய்யற பண்பாடு, அதுவும் விலங்குகளை பயன்படுத்தி வேளாண்மை செய்யக்கூடிய பண்பாடு வந்து புதிய கற்காலத்துல தான் ஆரம்பிக்கிறது. இங்கேயும் பாத்தீங்கன்னா நிறைய கல்லால் ஆன கோடாரிகளை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனா அதுல என்ன சிறப்புனா அந்த கல் கோடாரிகளை வந்து மெருகேற்றி இவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அப்படி மெருகேற்றதுக்கு பேரு என்னன்னு பாத்தீங்கன்னா செல்ட் அப்படின்னு சொல்றாங்க. புதிய கற்காலத்துல செல்ட் அப்படின்னா என்னன்னா மெருகேற்றப்பட்ட கற்கோடாரிகளை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறதா. ஸோ இதுக்கு முன்னாடி கல் கோடாரிகள் கண்டுபிடிச்சாலும் அதை மெருகேத்தினது வந்து புதிய கற்காலத்துல தான். ஏன் அதை மெருகேத்துறாங்க அப்படின்னா அது பளபளன்னு வர்றதுக்காக. அதாவது அந்த பளபளன்னு வருது இல்லையா, பளபளப்பாக்கப்பட்ட கை கோடாரிகளை வந்து மெருகேற்றி பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கு இன்னொரு எதனால் ஆனது பளபளப்பாக்கப்பட்ட கை கோடாரிகள் வந்து படிகட்டுக்கல் அப்படின்னு சொல்றாங்க. டிராப் ராக் அப்படிங்கிற ஒரு வகையான கல்லால் ஆனது. அதுதான் வந்து அது பளபளன்னு மெருகேற்றி இருக்கு. இந்த கருவிகள் எங்க கெ கிடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வட ஆற்காடு, சேலம், சேர்வராயன் மலை, மதுரை, தேனி, போடி இந்த இடத்துல எல்லாம் வந்து புதிய கற்கால கருவிகள் கிடைச்சிருக்கு. மெயினா இவங்களோட முக்கிய தொழில் என்னன்னு பாத்தீங்கன்னா கால்நடை மேய்த்தல். கால்நடை மேய்த்தல் தான் முக்கிய தொழிலாக இருந்திருக்கு.
அடுத்து தென்னிந்தியாவை பொறுத்தளவுல புதிய கற்காலத்துக்கு இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்பு கலந்த புதிய கற்காலம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த இடத்துல இந்த காலகட்டத்துல செம்பை வந்து அதிகமா பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மகிரியில் புதிய கற்காலம் மற்றும் உலோக காலத்தை சார்ந்த பொருட்கள் வந்து ஒன்றாக கிடைச்சிருக்கு. அதாவது புதிய கற்காலத்துக்குரிய சான்றுகளும் உலோக காலத்தை சார்ந்த சார்ந்த பொருட்களும் ஒன்னா கிடைச்சதுனால இந்த பகுதியில, அதாவது பிரம்மகிரியில உள்ள பகுதிக்கு செம்பு கலந்த புதிய கற்காலம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அடுத்து பையம்பள்ளி அகழாய்வு அங்க நடந்ததன் மூலமா செம்பு கலப்படம் இல்லாத பண்பாடு, புதிய கற்கால பண்பாடும் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியும் உறுதிப்படுத்துறாங்க. ஓகேவா? ஸோ ரெண்டு விதமா சொல்றாங்க. ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னா பிரம்மகிரியை பொறுத்த அளவுக்கு செம்பு பொருட்கள்லாம் கிடைச்சதுனால செம்பு கலந்த புதிய கற்காலம்னு சொல்றாங்க. பட் பையம்பள்ளி அப்படிங்கிற அகழாய்வுல வந்து செம்பு கலப்படம் இல்லாத புதிய கற்கால பயன்பாடும் இருந்திருக்கணும் அப்படிங்கிறதும் சொல்றாங்க. அடுத்து இந்த வகையான ஊர்களுக்கான சான்றுகள் எங்க கிடைச்சிருக்குன்னா வேலூர்ல உள்ள பையம்பள்ளி, தருமபுரியில கிடைச்சிருக்கு. அண்ட் இந்த கருவிகளுக்கான சான்றுகள் வந்து திருநெல்வேலி, மதுரை, திருச்சி, சேலம், வட ஆற்காடு, செங்கல்பட்டு வரைக்கும் இந்த புதிய கற்கால கருவிகள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இந்த புதிய கற்கால மனிதர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா மண்பாண்டங்களை சுடுறு சுடுதல் இருக்கு இல்லையா, சுடுறதுக்கு முன்னாடி அந்த மண்பாண்டம் என்ன பண்றாங்கன்னா மெருகேற்றாங்க. கூழாங்கற்களை வச்சு மெருகேற்றி பயன்படுத்தியிருக்காங்க. ஆஹ் அதனால இது வந்து தேய்த்து மெருகிடுதல் அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேவா? ஸோ இந்த தேய்த்து மெருகிடுதல் அப்படிங்கிறது வந்து எந்த காலத்துல சார்ந்ததுன்னா புதிய கற்காலத்தை சார்ந்தது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இரும்பு காலம். இரும்பு காலத்துக்கு இன்னொரு பேர் வந்து பெருங்கற்காலம்னு சொல்றோம். ஏன்னா அப்பதான் வந்து இந்த இரும்பு தொழில்நுட்பத்தை மக்கள் பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த இரும்பு பழக்கம் வந்து எந்த வருஷத்துல இருந்து எந்த வருஷம் இருக்கு அப்படின்னா கிமு எட் எண்ணூறுல இருந்து ஐநூறு வரைக்கும் இந்த இரும்பு பழக்கம்ங்கிறது நம்ம தமிழ்நாட்டுல இருந்துட்டு வருது. இந்த காலத்துல தான் வந்து சங்க காலம்ங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான அடித்தளம் வந்து இரும்பு காலத்துல தான் நடக்குது. இந்த இரும்பு காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமே சங்க காலம் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். மக்களோட இரும்பு மக்கள் வந்து இரும்பு, வெண்கல பொருள், தங்க அணிகலன்கள் எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க இந்த இரும்பு காலத்துல. என்ன மாதிரியான அணிகலன்கள் பார்த்தீங்கன்னா சங்கு மு சங்கை வச்சு, அப்புறம் செம்மணிக்கல், கார்னீலியன் சொல்றோம் இல்லையா, இந்த பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. கார்னீலியன் அப்படின்னா செம்மணிக்கல், ரெட் கலர்ல இருக்கக்கூடிய ஒரு மணிக்கல், பளிங்கு, குவாட்ஸ், இதெல்லாம் வச்சு மணிகளை பயன்படுத்தி அதன் மூலமா ஆபரணங்கள், அணிகலன்கள்லாம் செஞ்சிருக்காங்க. அடுத்து இந்த இரும்பு காலத்துக்கான சான்றுகள் எங்கெங்க கிடைக்குதுன்னா தூத்துக்குடி ஆதிச்சநல்லூர், மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஆதிச்சநல்லூர், அடுத்து மதுராந்தகம், சானூர், புதுக்கோட்டை, சித்தன்னவாசல்ல கிடைச்சிருக்கு. அடுத்து இந்த பெருங்கற்காலம், இந்த இரும்பு காலத்தை பெருங்கற்காலம்னு சொல்றோம். ஏன் சொல்றோம் அப்படிங்கிறதுக்கான ரீசன் தான் இங்க வருது. அதாவது புதிய கற்காலத்தில் இருந்த இறந்தவர்களை புதைக்கும் முறை வந்து இந்த காலத்திலும் தொடர்ந்து, ஏற்கனவே பார்த்தோம், புதிய கற்காலத்துல தான் இறந்தவர்களை புதைக்கும் முறை அப்படிங்கிறது உருவாச்சுன்னு பார்த்தோம். அது பெருங்கற்காலத்திலையுமே வந்து தொடர்ந்து தான் இருந்திருக்கு.
அதாவது ஏன் இதுக்கு பெருங்கற்காலம்னு பேர் வந்துச்சு, ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இறந்தவர்களை புதைக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா பெரிய பெரிய கல்லை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதனால தான் இதுக்கு பெருங்கற்காலம், பெரிய பெரிய கற்களை பயன்படுத்தினால பெருங்கற்காலம் அப்படின்னு அழைக்கப்படுதுன்னு சொல்றாங்க. மேபி கூற்று காரணத்துல கேட்கலாம். ஓகேவா? இதுக்கு வந்து மெகாலித்திக் ஏஜ்னு இங்கிலீஷ்ல சொல்றாங்க. அதாவது இந்த மெகா அப்படிங்கிறது ஒரு கிரேக்க சொல். இந்த மெகாலித்திக் ஏஜ் அப்படிங்கிறது கிரேக்க சொல்லுன்னு சொல்றோம். மெகானா பெரிய, லித் அப்படின்னா கல், பெரிய கல் என்பதுதான் பெருங்கற்காலம். அடுத்து தமிழ்நாடு முழுவதுமா முழுவதும்லேயும் பார்த்தீங்கன்னா பெருங்கற்கால ஈம சின்னங்கள் வந்து காணப்படுகிறது. ஈம சின்னங்கள் அப்படின்னா என்னன்னா ஈம பொருட்கள், அதாவது அந்த இறந்தவங்களோட சேர்த்து வச்சு புதைக்கக்கூடிய பொருட்கள் தான் ஈம பொருட்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு, கார்னெலியன் மணிகள், வெண்கல பொருட்கள், இது எல்லாத்தையுமே அந்த இறந்த உங்களோட சேர்த்து புதைச்சிருவாங்களாம். அதனாலதான் இது ஈம பொருட்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த ஈம பொருட்கள் எங்கேயும் காணப்படுதுன்னா எகிப்தில் உள்ள பிரமிட்ல கூட காம காணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாம இறந்தவர்களை தாலியில வச்சு புதைக்கக்கூடிய முறையும் இந்த காலத்துல இருந்திருக்கு. சங்க காலத்துல பழக்கத்தில் இருந்தது அப்படின்னு புறநானூறு, பதிற்று பத்து, நற்றிணை போன்ற நூல்கள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இறந்தவர்கள் தாலியில் இட்டு புதைக்கும் முறை வந்து சங்க காலத்துல இருந்திருக்கு. அண்ட் அது ஒரு லைன் வரும், தாலி கவிப்ப அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை வந்து நற்றிணையில குறிப்பிடப்பட்டிருக்கு. இது வந்து எதை குறிக்குது அப்படின்னா இறந்தவர்களை தாலியில் இட்டு புதைக்கும் முறையை குறிக்கிறது. அடுத்து மணிமேகலை பார்த்தீங்கன்னா மணிமேகலை நூல்ல வந்து தாழ்வையின் தாழ்வையினடை போர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை இடம்பெற்றிருக்கு. அது வந்து கல்லறைகளை தாழியிற் கணிப்போர் என்று புதைக்கும் முறையை குறிக்கிறது. ஓகேவா? இந்த தாழ்வையினடை போர் அப்படின்னா என்னன்னா கல்லறையை குறிக்குதான். தாழியிற் கணிப்போர் அப்படிங்கிறது புதைக்கும் முறையை குறிக்கிறது. இது ரெண்டுமே, இந்த ரெண்டு சொற்களுமே எதுல வந்திருக்குன்னா மணிமேகலை கேட்கலாம். இந்த வார்த்தைகள் எதுல வந்து எந்த நூல்ல வந்திருக்கு அப்படிங்கறத கூட கேட்கலாம். இதை கண்டுபிடிச்சவர் யாரு, ஆராய்ந்தவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கே ஆர் சீனிவாசன் அவர்கள். இவர் சொன்ன இவர் எந்த புக்ல குறிப்பிடுறாருன்னா the megalithic burials and urn fields of South India in the light of Tamil literature ancient India அப்படிங்கிற இந்த நூல்ல அறிக்கையில வந்து இவரோட ஆராய்ச்சியை வந்து சொல்றாரு கே ஆர் சீனிவாசன் அவர்கள். அடுத்து பெருங்கற்கால ஈம நடைமுறைகள் வந்து கிபி இருபத்தி மூணு நூற்றாண்டு வரைக்குமே தொடர்ந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலத்துல இருந்து கிபி இருபத்தி மூணாம் நூற்றாண்டு வரைக்குமே இது தொடர்ந்திருக்கு. இந்த காலத்துல அந்த இந்த பெருங்கற்காலத்துல வந்து அசோகர் வந்து பிராமி எழுத்து முறை போன்ற தமிழ் பிராமி எழுத்து முறை வந்து இந்த காலத்திலயும் இருந்திருக்கு. அசோகரோட பிராமி எழுத்து முறை மாதிரியே வந்து தமிழ் பிராமி எழுத்து முறைகள் வந்து பெருங்கற்காலத்துல இருந்திருக்குன்னு சொல்லி கொடுமணல் அகழ் ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேவா? அடுத்து ஈம சின்னங்கள். ஸோ ஈம சின்னங்கள் வந்து நிறைய வகைகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து கற்திட்டை, அதுக்கு வந்து டோல்மென் அப்படின்னு சொல்றாங்க. கல்லறை, அது வந்து சிஸ்டம்னு சொல்றாங்க. நினைவு சின்ன குத்துக்கள் வந்து மென்ஹிர், தாலி, குகைகள், அப்புறம் வந்து ஈம தொட்டிக்கு பேர் வந்து சார்கோபேகஸ். ஸோ இதெல்லாம் வந்து ஈம சின்னங்களாக அந்த காலத்துல இருந்திருக்கு.
அடுத்து கொடக்கல், அதாவது குடைக்கல்னு சொல்லுவோம், தொப்பிக்கல், பத்திக்கல், இதெல்லாம் வந்து கேரளால இருந்திருக்கு. ஓகேவா? ஸோ இதெல்லாமே எங்க இருந்திருக்குன்னா கேரளால. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னோம் இல்லையா, கல்லறை, கற்திட்டை, இதுலெல்லாம் வந்து ஃபோர்ட் கோல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான துளை வந்து இட்டிருப்பாங்களாம். இடுதுளை அப்படின்னு சொல்றாங்க. அந்த துளை வந்து இடப்பட்டிருக்குமா. போர்த்தோல் அப்படிங்கிறது ஹோல். என்னன்னா அந்த காலத்துல ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு, அந்த இறந்தவர்களை அந்த புதைக்கக்கூடிய கல்லறையில ஒரு அதாவது ஹோல் துளை வச்சிருப்பாங்க, அது வழியா ஆன்மா உள்ள வந்துட்டு போகும் அப்படின்னு அவங்க நம்பியிருக்காங்க. ஸோ அதுதான் இந்த போர்ட் ஹோல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து நடுக்கற்கள். நடுக்கற்கள் நமக்கு தெரியும், நம் வீர மரணம் அடைஞ்சவங்க இருக்கா, வீரர்களுக்காக நடப்படுவதான் நடுக்கல். இந்த மரபு வந்து இரும்பு காலத்திலேயோ அல்லது அதுக்கு முன்பாகவே தொடங்கியிருக்கக்கூடும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அடுத்து இந்த டோல்மன் சொல்லப்படக்கூடிய கற்திட்டைகள் எங்கெங்கெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் வீரராகவபுரம், காஞ்சிபுரத்துல உள்ள வீரராகவபுரம், திண்டுக்கல்ல உள்ள கும்மாள மருதுபட்டி, மதுரையில உள்ள நரசிங்கம்பட்டி, இங்கெல்லாம் வந்து இந்த கற்திட்டைகள் வந்து காணப்படுது. அடுத்து இந்த தாளிகள், அர்ண அப்படின்னு சொல்லக்கூடிய தாளிகள் வந்து ஆதிச்சநல்லூர், நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஆதிச்சநல்லூர் தான் தாளிகள், தாளிகள் வந்து கிடைக்கப்பட்ட பகுதிகள் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நினைவு கற்கள் அப்படிங்கிறது வந்து மென்ஹிர்னு சொல்றோம் இல்லையா, இந்த மென்ஹிர் அப்படிங்கிறது ஒரு பிரிட்டானிய மொழியா. பிரிட்டானிய மொழியில மென்ஹிர்னா என்னன்னா, மென்னுனா கல்லு, கிர்னா நீளமானது, நீளமான கல் அப்படிங்கிறதான். இதை வந்து செங்குத்தா அப்படி நட்டு வச்சிருப்பாங்களாம், அப்படி செங்குத்தா நட்டு வச்சிருப்பாங்க, அதுதான் நினைவு கற்கள்னு சொல்றோம். இந்த நினைவு கற்கள் எங்கெங்கெல்லாம் கிடைச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா, சிங்கரிபாளையம்னு சொல்லக்கூடிய திருப்பூர்ல இருக்கக்கூடிய சிங்கரிபாளையம், தேனியோட வெம்பூருங்கிற ஊரு, மதுரையில் உள்ள நரசிங்கப்பட்டி, ஈரோட்ல உள்ள குமரிக்கல் பாளையம், அப்புறம் கொடுமணல், இந்த இடத்துல எல்லாம் இந்த நினைவு கற்கள், மென்ஹிர்னு சொல்லக்கூடிய நினைவு கற்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து நடுக்கற்கள். நடுக்கற்கள் நமக்கு தெரியும், இறந்து போன வீரனோட நினைவாக நடப்படுவதுதான் நடுக்கல். இது எங்கெல்லாம் கிடைச்சிருக்குன்னா திண்டுக்கல் மானூர்ல, தூத்துக்குடி வெள்ளாளன், அதே மாதிரி திண்டுக்கல் புலிமான் கோம்பை, வெள்ளாளன் கோட்டை வந்து தூத்துக்குடி, இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து நடுக்கற்கள் வந்து காணப்பட்டிருக்கு. அதை ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொரு தடவை எக்ஸாம்லையும் இதுதான் மெயினாக கேட்பாங்க. என்னது நினைவு கற்கள், மென்ஹீர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நினைவு கற்கள் எங் தொல்லியல் சான்றுகள் என்ன, எந்த இடத்துல தொல்லியல் ஆய்வு நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். நடுக்கற்கள் எங்கே கிடைக்கப்பட்டிருக்குன்னு கேட்கலாம். ஸோ அதனால எங்கே கிடைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த ஊரை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இரும்பு கால மக்கள் வந்து வேளாண்மை செஞ்சிருக்காங்க, ஆடு மாடு வளர்த்துருக்காங்க, வேட்டையாடி இருக்காங்க, திணை நெல்லை பயிரிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து இந்த இரும்பு கால மக்களோட வேலையா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கான சான்றுகள், அதாவது நெல்லை மண்ணுக்குள்ள புதைச்சி உங்க விவசாயம் பண்ணாங்க அப்படிங்கறதுக்கான சான்று வந்து ஆதிச்சநல்லூர்லையும் பொருந்தல், பழனியில உள்ள பொருந்தல்லையும் கிடைக்கப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து மண்பாண்டங்களை பயன்படுத்தியிருக்காங்கன்னு பார்த்தோம். அதுவும் வந்து கருப்பு மற்றும் சிவப்பு நிற மண்பாண்டங்களை பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்கான சான்று வந்து கிருஷ்ணகிரியில உள்ள வடமலை குண்டா அப்படிங்கிற இடத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து இரும்பு கால கருவிகள் பார்த்தீங்கன்னா வாள், குருவாள், கோடாரி, உளி, விளக்கு, முக்காலி, வெண்கல முகம் பார்க்கும் கண்ணாடி, மணிகள், இது எல்லாமே அவங்க இரும்பு காலத்துல கண்டுபிடிக்கப்பட்ட கருவிகளாக இருந்திருக்கு. ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சமுதாய வரலாறுல நம்ம பார்த்துருக்கிறது வந்து ஒரு பாட்டு தான். அதாவது என்னது கற்கா வரலாற்றுக்கு முற்பட்ட காலம். ஓகேவா? ஸோ வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துல பழங்கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம், இரும்பு காலம், இது இந்த நாளையும் மட்டும்தான் பார்த்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது சங்க காலம். சங்க காலத்தை பற்றின டீட்டெயில் பார்ப்போம். ஸோ நிறைய இருக்குது புக்கில், நிறைய வத வதன்னு கொடுத்துருக்காங்க. லெவன்த் அண்ட் டுவெல்த்லலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த டாபிக்லாம் போய் பார்க்கும்போது அவ்வளோ இருக்குது. பட் அவ்வளோது நமக்கு தேவையில்லை. அதில் எது இம்பார்ட்டனோ அது மட்டும்தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் பார்க்க தோணுங்க. இப்போ இதே வீடியோஸ் வந்து நான் தொடர்ந்து கண்டிப்பாக அடுத்தடுத்து அடுத்து கண்டினியூவாக கொடுக்குறேன். அதுக்கு உங்களுடைய ஆதரவு தேவை. என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நோட்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா ப்ரிப்பேர் நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ டைம் ஆகுது. ஏன்னா சிக்ஸ்த்து டு டென்த்து ரெஃபர் பண்ணணும், லெவன்த் அண்ட் டுவெல்த்தை ரெஃபர் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் டிகிரி ஸ்டாண்டர்ட்ஸில் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதையும் ரெஃபர் பண்ணணும். அது எல்லாமே ரெஃபர் பண்ணி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ இதில் ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம். கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி திருக்குறள் ஆல்ரெடி முடிச்சாச்சு. திருக்குறளுக்கான அதாவது மெயின்ஸுக்கு நீங்கள் எப்படி ஒரு கட்டுரை எழுதணுமோ அந்த அளவுக்கு நான் திருக்குறள் கொடுத்துருக்கேன் வீடியோஸ். அதையும் நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.